எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ப்ராபபிலிட்டி சீரீஸில் மூன்றாவது லெசன், தேர்ட் லெசனை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்லைட்டுக்குள்ள பார்க்கலாம். இப்போ ப்ராபபிலிட்டியில் நாங்கள் வந்து நிறைய டெபினிஷன்ஸை சொ கதைக்க போகிறோம். நிறைய டெபினிஷன்ஸ் லாஸ்ட் வீக்லேயும் பார்த்து நாங்கள். இப்போ ப்ராபபிலிட்டி வந்து is a chance that some event will occur. So அதான் ப்ராபபிலிட்டி. சம் ஈவெண்ட் என்ன ஈவெண்ட்டாக இருக்கலாம், அதை ஒக்க பண்ணுறதுக்கு chances. Simple event is one outcome or a collection of outcome. The event என்ற என்ன சொல்கிற, ஒன் அவுட்கம் இருக்கலாம் or collection of outcome இருக்கலாம். அப்போ நாங்கள் இந்த டைஸ் ரோல் பண்ணுற எக்ஸாம்பிளில் ஈவெண்ட் வந்து probability of getting one என்று சொல்லலாம். இது ஒரு event. Getting one is one event. Probability getting the even number, even number வந்து என்ன ஒரு ஈவெண்ட். இந்த ஈவெண்ட் வந்து ஒன் ஈவெண்ட்டுக்கு what are the outcomes? Only one outcome. Even number two, four, six. So outcomes are three outcomes. We have three outcomes. So this is the scenario. Here only one outcome. So any event இருக்கலாம், probability of getting odd number any event. Okay. Outcome என்றது இதான். இந்த இடத்துல probability of getting one என்றதுல ஃபேவரபிள் அவுட்கம் வந்து ஒரு ஒரு ஒன் அவுட்கம் தான். இங்கே வந்து probability of getting even numberல three outcomes இருக்கு. ஸோ ரேண்டம் என்ன ரேண்டம் இருந்தால் each outcome is equally likely to occur. So இந்த ப்ராபபிலிட்டி தியரியில் நாங்கள் எப்பயுமே எங்களோட அவுட்கம் வந்து எப்பயுமே ரேண்டம் ரேண்டம் இன் நேச்சர்னு வச்சு தான் செய்வோம். அப்போ ப்ராபபிலிட்டியில் நாங்கள் வந்து பயஸ் இல்லாமல் இப்போ ஒரு காயின்ஸை டாஸ் பண்ணோம்னா எய்தர் ஹெட் ஆர் டெய்ல் நடக்கும். ஹெட் அண்ட் டெய்ல் நடக்கிறதுக்கான possibility fifty percentage equal, both fifty percentage head, fifty percentage have chances of tail. So there's a not biased. Okay. The complementary event and two events in which either one or other must okay. So ஒரு ஈவெண்ட் நடக்காட்டிக்கு மற்ற ஈவெண்ட் நடக்கும், ரெண்டில் ஒன்று கட்டாயம் நடக்கும். இதான் வந்து இது complementary events. Okay. So probability வந்து நாங்கள் ஃப்ராக்ஷனில் சொல்லலாம், டெசிமல்ஸில் சொல்லலாம், பர்சன்டில் சொல்லலாம். இது முதலே பார்த்தாங்க. ப்ராபபிலிட்டி வந்து ஜீரோ இம்பாசிபிள், ஒன் செர்டைன். இதுக்கு ரெண்டுக்கு இடையிலான ப்ராபபிலிட்டி வேல்யூ வரும். Zero and impossible, one and certain values. இப்போ probability of a simple event வந்து is ratio of compare the number of favorable outcome, number of favorable outcome, number of favorable outcome divided by number of possible outcomes. Okay, when you uh, roll a dice, ஒரு தாயத்தை உருட்டைக்க உங்களுக்கு ஆறு அவுட்கம் வரும். அது but all the possible outcome. அதில் ஈவன் நம்பராக இருந்தால் அது மூன்று பாசிபிள் தான், மூன்று ஃபேவரபிள் அவுட்கம். உங்களுக்கு சாத்தியமான அவுட்கம் வந்து மூன்று தான் இருக்கும். அப்போ அடுத்த எக்ஸாம்பிள் அதை கிளியராக பார்த்துடலாம் நாங்கள். இப்போ ஒரு காயினை ஃபிளிப் பண்ணும்போது என்னென்ன என்னென்ன பாசிபிள் அவுட்கம், ஹெட் வரலாம், டெய்ல் வரலாம். These are the possible outcomes.
Possible outcomes. Okay, இப்போ டே ஹெட் வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி பார்க்க இந்த ஃபேவரபிள் அவுட்கம் ஒன்று தான், ஒரே ஒரு சான்ஸ் தான். Favourable outcome divide by possible outcome two. Two வந்து பாசிபிள் அவுட்கம், ஃபேவரபிள் அவுட்கம் ஒரே ஒரு சான்ஸாக ஹெட் விழலாம். அப்போ இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லலாம், இல்லை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரலாம். அதே மாதிரி தான் டெய்ல் விழுறதுக்கு ஃபேவரபிள் அவுட்கம் எத்தனை ஃபேவரபிள் அவுட்கம் இருக்குது? டெய்ல் விழுறதுக்கு ஒன்று தான் இருக்குது. பாசிபிள் அவுட்கம் வந்து ரெண்டு இருக்குது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பாசிபிள் அவுட்கம் வந்து ரெண்டு இருக்குது. இப்போ இது அகெயின் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இங்கே roll of a number of number cube, number கியூப்னு சொல்லி நம்ம சில கொஷன் டைஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ one two three four five six and six numbers இருக்குது. ஓகே, இதான் இந்த இது. அப்போ இதில் வந்து சைபர் ஜீரோ கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி வந்து என்ன? ஜீரோ வந்து இதில் இருக்கா? அப்போ இல்லை, ஜீரோ இல்லவே இல்லை. அப்போ வந்து ஃபேவரபிள் அவுட்கம் வந்து இல்லை. அப்போ favourable outcome zero. Possible outcome இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் எத்தனை பாசிபிள் நம்ம ஆறு பாசிபிள் அவுட்கம் இருக்குது, ஜீரோ. அதனால் இது வந்து நாங்கள் வந்து என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம், it's impossible. இப்படி வந்துச்சுன்னா எங்களுக்கு impossible event, this is an impossible event. ஏனெண்டா இந்த இது நடக்கவே நடக்காது, சைபர் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இம்பாஸ் இப்போ ஒன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி எத்தனை ஃபேவரபுள் அவுட்கம்? ஒன் ஒன் ஒரு டைம் தான் இருக்குது. அப்போ ஒன். இது வந்து டோட்டல் பாசிபிள் அவுட்கம் சிக்ஸ், அப்போ ஒன் பை சிக்ஸ் வரும். அடுத்து வந்து இதில் வந்து டூ த்ரீ ஓர் ஃபோர் இந்த மூணு நம்பர் சொல்லப்படுது. இந்த மூணு நம்பருக்கு எத்தனை ஃபேவரபிள் அவுட்கம்? மூணு தான் இருக்குது. டூ ஒரு டைம் தான் இருக்குது, த்ரீ ஒரு டைம் தான் இருக்குது, ஃபோர் ஒரு டைம் தான். அப்போ three favourable outcome, possible outcome six. அப்போ இது வந்து ஹாஃப் வரும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரும். லாஸ்ட் வந்து இதில் எத் இதை ஒரு நம்பர் ஒன்னாக இருக்கலாம், டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸாக இருக்கலாம்டா. ஆறு ஃபே ஃபேவரபுள் அவுட்கம் இருக்குது, பாசிபிள் அவுட்கம் வந்து ஆறு, அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இதுதான் இந்த லாஸ்ட். இது சிம்பிளான விஷயம். இந்த வீடியோன்ற முடிவுக்கு வந்துட்டோம். தயவு செய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களை ஆதரவு தாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.